பேங்கிங் நாலேஜ் உங்களுக்கு இருக்கா? இல்லை ஒரு நல்ல நிரந்தர வேலை வாய்ப்பு தே தேடுறீங்களா? அப்படின்னா இந்த Bank of Baroda வேலை உங்களுக்காக தான். இது ஒரு சிறந்த வாய்ப்பு, விண்ணப்பிக்க மறக்காதீங்க. Bank of Baroda local bank officer வேலைக்கு என்ன குவாலிஃபிகேஷன் தேவை, வயது வரம்பு என்ன, எப்படி அப்ளை பண்ணலாம் என்பதை பற்றி பார்ப்போம். குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி பார்த்தோம்னா, நீங்க எனி டிகிரி முடிச்சிருப்பீங்கன்னா இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். பேங்கிங் ஃபீல்டில் உங்களுக்கு ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆகும். ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா, வயது வரம்பு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதி வரைக்கும் குறைந்தபட்சம் இருபத்தோரு வயதாகவும் அதிகபட்சம் முப்பது வயதாகவும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பேங்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் வயதில் சற்று கூடுதலாக தளர்வு இருக்கலாம்.